வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to green Homes. இப்ப நம்ம பார்க்க போற வீடானது இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் அனௌன்ஸ் பண்ணிருக்கிற Ondipudur. ஸோ சாதாரணமா ஒரு விஷயம் டெசிஷன் எடுக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு சிட்டிக்குள்ள இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் அனௌன்ஸ் பண்ணிருக்கிற இடத்துல ஒண்டிப்புதூர்ல தான் இப்ப நம்ம பார்க்க போற வீடு. ஒண்டிப்புதூரோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா சென்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஒண்டிப்புதூர்ல தான் இருக்கு. ஜெயந்தா சிபிஎஸ்சி ஸ்கூலும் உங்க இங்க இருக்கு. கொச்சின் எல்என்டி பைபாஸும் ஒண்டிப்புதூரோட டச்சிங்ல தான் இருக்கு. ஐசிஎஸ்சி பிரிட்ஜ்வுட் ஸ்கூல் டூ கிலோமீட்டர்ல லொகேட் ஆயிருக்கு. சிங்காநல்லூரோட மெயின் பஸ் ஸ்டாப்ல இருந்து அடுத்த ஸ்டாப்பே நமக்கு Ondipudur தான். வாங்க மக்களே, இப்ப நம்ம இந்த வீட்டை பத்தி ஒரு சின்ன ரிவ்யூ பார்த்துருவோம். இந்த வீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பாத்ரூம் மூணு பெட்ரூம் கொண்டுள்ள ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு தான். இது Coimbatore சிட்டி கார்பரேஷன்ல இருக்கிற ஒண்டிப்புதூர்ல தான் இது அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த வீடு ரொம்ப ராயலா பர்ஃபெக்டா குவாலிட்டியா கட்டப்பட்ட வீடு. குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஒயரிங் உங்களுக்கு Kundan ஒயரிங், சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே Parryware. உங்களுக்கு Switches Fybros Modular Switches, உங்களுக்கு septic tank eight thousand five hundred, sump eight thousand five hundred litre. So பார்ப்போம் வாங்க மக்களே. ஃப்ரண்ட் எலிவேஷனே ரொம்ப அழகாகவே டிசைன் பண்ணப்பட்ட ஒரு வீடு. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்ப அழகாவே டார்க் ப்ரௌன், உங்களுக்கு மீடியம் சயான், உங்களுக்கு சாண்டல் ஃபப் கலரோட கொடுக்கப்பட்டிருக்கு. மெயின் கேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டஃப் அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டீரியல்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்டு சிஎன்சி கட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடு எப்படி எல்லாம் கட்டப்பட்டது செங்கல்லங்கிறது வீடியோ ஷோஸும் உங்களுக்கு டேப் ஃபுட்டேஜா கொடுத்துருக்கு. ஏன்னா போன தடவை கொடுத்தோம் மூணாவது வீடு கட்டும்போது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் பக்கத்திலேயே மொத்தம் கட்டப்பட்ட நாலு வீடோட ப்ராஜெக்ட் அது எப்படி கட்டிட்டு இருக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். அந்த எப்படிப்பட்ட பிரிக்ஸ், செங்கல் எப்படி இருக்கு, ஒயர் பிரிக்ஸா என்னங்கிறது எல்லாமே உங்களுடைய ஒரு ஓவர்வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். பாருங்க, இப்ப நம்ம பக்கத்துல கட்டிட்டு இருக்க சேம் பில்டிங்கும் பார்த்துருவோம். இது எப்படி கட்டப்பட்டிருக்கு. இது வந்து ரெட் பிரிக்ஸ், உங்களுக்கு ஒயர் பிரிக்ஸ், சில் லெவல் எப்படி மெயின்டைன் பண்ணிருக்கு. இந்த ஏரோ மார்க் பாருங்க, லிண்டல் லெவல் பாருங்க. Lintel full lintel, cut lintel கிடையாது. கீழே பிளிந்த் பீம், சில் லெவல், அதுக்கு மேல லிண்டல், ஸோ அதுக்கு மேல ரூஃபிங் லெவல். ஸோ ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சரை பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ணப்பட்டு உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியா பண்ணப்பட்ட ஒரு வீடை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். செங்கல் எல்லாமே உங்களுக்கு ஒயர் பிரிக்ஸ் தாங்க. இதோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு லட்சம் ஆனாலும் குவாலிட்டியை என்ஷூர் பண்றதுக்காக இன்ஜினியர் இந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்கிறாரு. இப்போ நம்ம ஹால்குள்ள போயிருக்கோம். ஹால்லையும் பாருங்க சில் லெவல் எப்படி மெயின்டைன் பண்ணிருக்குது. என்டையர் பில்டிங் ஒரு பிளாஸ்டரிங் பண்ண ஹவுஸ்ல இதெல்லாம் தெரியாது. ஸோ அதனால தான் அந்த வீடியோ எடுக்கும் போதே நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்டும் உங்களுக்கு வீடியோ கொடுத்து அனுப்பப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்ட்ரெயிட் லெவலுக்கும் ஃபுல் லிண்டல் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ், பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்தை உங்களுக்கு என்ஷூர் பண்றதுக்கான விஷயங்கள்.
ஸோ இந்த வீட்டோட ஸ்பெஷலே மிகப்பெரிய போர்ட்டிகோ தான். பத்தொம்போது அடி லென்த்துக்கு போர்ட்டிகோ இருக்கு, பன்னெண்டு அடி அகலம். ஸோ பெரிய கார்ல கூட நல்லா அழகா பார்க் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இனோவா கார் கூட ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் டூ தான். இது நல்லாவே ஸ்பேசியஸாக கார் பார்க் பண்ணிட்டு நாலு பைக்கை நம்ம ஸ்பேசியஸாக நிறுத்திக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிஜிட் பார்க்கிங் டைல்ஸ், வால் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாசி எஃபெக்ட்ல டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. கிரானைட்ஸ் அண்ட் உங்களுக்கு கிளாசி எலிவேஷன் டைல்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீக் வுட்ல வார்னிஷ் பண்ணப்பட்டிருக்கு. வாங்க மக்களே, இந்த வீட்டோட லேண்ட் டைமென்ஷனை பார்த்துரும். இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுங்கிற லேண்ட் டைமென்ஷன்ல கட்டப்பட்ட வீடு. பில்டிங் டோட்டலா மூணு பெட்ரூம் நாலு பாத்ரூம்க்கு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டப்பட்ட வீடு இது. ஸோ ஹால்ல இருந்து எல்லாமே பெருசு தான். இருபத்தி ஒன்றரைக்கு பதினாறு உங்களுக்கு கிச்சன் பத்துக்கு எட்டு பெட்ரூம் உங்களுக்கு குபேர மூலையில ரெண்டு பெட்ரூம், டோட்டலா மூணு பெட்ரூம்ல ரெண்டு குபேர மூலையில அமைஞ்சிருக்கு. அதுல பதினாறுக்கு பதினாறு பெட்ரூம் உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம், தேர்ட் பெட்ரூம் பதினாறுக்கு பத்து. ஸோ எல்லாமே பெருசு. மூணு பெட்ரூமும் அட்டாச்சு இருக்கு. வெளியிலையும் ஒரு அவுட் பாத் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. வீட்டோட டோட்டல் சைஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் பாருங்க. பில்டப் ஏரியா ரொம்ப ஜாஸ்தியாகவே கட்டப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ள வாங்க போவோம். இந்த டீக் வுட் ரொம்ப ரொம்ப ஷைனிங்கா ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு கிளாசி எஃபெக்ட்ல. இப்போ நம்ம ஒரு உள்ள போக போறோம். என்ட்ரானதும் பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஹால், இருபத்தி ஒன்றரைக்கு பதினாறுங்கிற ஒரு ஹால் சைஸ். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால்குள்ள மொத்தம் மூணு ஆக்சஸ் இருக்கு. ஒவ்வொரு ஆக்சஸ்க்குள்ளேயே போவோம். ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு டெக்ஸ்டர்ல உங்களுக்கு பெயிண்ட் கொடுக்கப்பட்டு கோல்டன் எஃபெக்ட்ல ரொம்ப நல்லா இருக்கு. வீடு ஃபுல்லாவே நல்லா பிரைட்னஸ் இருக்கு. Because மேற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு, உங்களுக்கு தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் வந்து சவுத்ல இருக்கு. வீடு வந்து ஈஸ்ட் ஃபேசிங்ல கட்டப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட வாசல் கிழக்கு வாசல். இதுவரை கிரீன் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ அப்டேஷன் ஆகும். இந்த இருபத்தி ஒன்றைக்கு பதினாறுன்ற பெரிய ஹாலில் வடக்க நோக்கி இப்ப நம்ம இருக்கிற ஒரு பூஜா செட்டப் பார்க்குறோம். இந்த பூஜா செட்டப் ரொம்பவே அழகாவே டிவைட் பண்ணப்பட்டு ரொம்ப நீட்டான ஒரு இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்டேர் கேஸ் கீழே உங்களுக்கு பேஸ் கேபினெட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கீழே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கும் டபுள் பர்பஸாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி கட்டப்பட்ட பர்ஃபெக்டான வீடு. வீட்டோட ஃப்ளோரிங்க்கெல்லாம் double charging ceramic tiles glossy எஃபெக்ட்ல ரொம்ப பிரைட்னஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி அழகா இருக்கு. வீட்டோட பெயிண்டிங் அப்படிதான் பிரைட்னஸா இருக்கு. ஒன் சைட் கோல்டன் எஃபெக்ட் இருந்தாலும் அதர் சைட் பிரைட்னஸை நல்லா எமிட் பண்ற மாதிரி ஒரு கலர் தான்.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் நார்த் வெஸ்ட்குள்ளே போயிருக்கோம், கிச்சன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் ஹெட் கேபினெட் கொடுக்கப்பட்டிருக்கு. என்டையர் த கிச்சனும் உங்களுக்கு வால் வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறதால ஈஸியாக இருக்கும். லேடிஸ்க்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ கிச்சனில் பார்த்தீங்கன்னா கீழே சிலிண்டர் வைக்கிறதுக்காக ஃப்ளாட்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு ஈஸி ஆக்சஸ்க்காக என்ஜினியர் எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி லேடிஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கு. க்ளீன் பண்ணுறது சும்மா ஒரு வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணலாம். ஜஸ்ட் ரொம்ப அழுக்கெல்லாம் படியாது. ஸோ ஃப்ரண்ட் வரைக்கும் நம்ம டைல்ஸ் ஓட்டிடுறது, டாப் வரைக்கும் பண்ணுறது எப்பவுமே நல்ல விஷயம். இங்கேயும் மூணு வாட்டர் கனெக்ஷன் பார்க்குறேன். நல்ல தண்ணி, உப்பு தண்ணி, அக்வா கார்டு லைன்ஸ் பார்க்குறேன். இந்த கிச்சனுக்கு உங்களுக்கு ஷெல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. உங்களுக்கு மேலே ஓவர் கேபினெட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எல்லாமே இதுவும் பிரைட்னஸான ஒரு கலர் தான். நமக்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிக்கு ஷெல்ஃபும் வேணும், ஆர்சிசி லேப்டோட உங்களுக்கு ஓவர் கேபினெட்டும் வேணுங்கிறது முக்கியம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஜன்னல்கள் உங்களுக்கு கிச்சனில் ரொம்ப நல்லாவே வெளிச்சம், மேற்கு பக்கம் ஜன்னல் நல்லா வெளிச்சமாக மேலே காற்று வர மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு டிவைடரை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். சிங்க்ல டிவைடர் இருக்கு, ரொம்ப நல்ல விஷயம். இப்போ நீங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கழுவுறீங்கன்னா இந்த இடத்துல போட்டுக்கலாம், தண்ணி டிராப் ஆகிட்டு இருக்கும். சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் நீங்கள் கழுவிட்டு ஈரம் சொட்டாமே நீங்கள் கிரானைட்ல வச்சீங்கன்னா வெள்ளையா படிஞ்சிரும், அதெல்லாம் அவாய்ட் ஆகும். இதில் வச்சா ஒரு ஹைஜீனிக் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் கழுவிட்டீங்கன்னா அதை அப்படியே இங்கே வச்சுக்கலாம். குட்டி குட்டி பாத்திரங்கள், சில பாத்திரங்கள் கழுவும் போது தேர்ட்டி பர்சன்ட் அழுகு இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் அழுகு இருக்கும். எல்லாத்தையும் நம்ம சிங்க்லேயே வைக்க முடியாது இல்லையா? நல்லா க்ளீன் பண்ணது நம்ம இந்த டிவைடர்ல மேலே வச்சுக்கலாம். இதை மூவும் பண்ணிக்கலாம் அந்த டிவைடரை. ரொம்ப நல்ல விஷயம். இந்த கிச்சன் எல் டைப்ல கிரானைட் டேபிள் டாப் இருக்கிறதால உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப ரிச் அண்ட் ராயலா இருக்கு. ஸோ நோசிங்கும் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் நோசிங். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்சஸ்ல இருந்து இப்போ ஹாலுக்கு வந்திருக்கோம். ஹாலில் மொத்தம் மூணு ஆக்சஸ் இருக்கு. ஸோ ஹால்ல இருந்து இப்போ நம்ம செகண்ட் ஆக்சஸ்க்குள்ள போயிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் வெஸ்ட், அதாவது வாயு மூலையில இப்போ போயிருக்கோம். வாயு மூலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட் பாத் ஃபெசிலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக வாஸ்துப்படி வாயு மூலையில ஒரு பாத் வரணுங்கிறது நல்ல விஷயம். ஸோ அதனால் அவுட் பாத் இருக்கிறது கண்டிப்பாக ரொம்ப மஸ்ட். ஸோ வாயு மூலையில் இங்கே இது அமைஞ்சிருக்கிற நல்ல விஷயம். அட் the same time இது உங்களுக்கு டோட்டலாக நாலு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோடு இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்கிறது நல்ல விஷயம். உங்களுக்கு வீட்டுக்கு ஹோம் லோன் ஃபெசிலிட்டியும் தாராளமாக பண்ணி தரலாம். State Bank, Indian Bank, Canara Bank, H D F C, I D B I, மொத்தம் லீடிங் ஃபோர்டீன் பேங்க்ஸ் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. வெளியில செட்பேக் ஏரியாவும் வீட்டுக்கு சுற்றி இருக்கு, செப்பரேட் காம்பவுண்ட் வாலோட. இப்போ நம்ம மறுபடியும் ஹால்க்கு வந்திருக்கோம்.
ரெண்டு அக்சஸ் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம தேர்ட் அக்சஸ்க்குள்ள ஹால்ல இருந்து போகிறோம், பேசேஜ் ஏரியால இருந்து. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஈஸ்ட் குபேரமுலை ஃபர்ஸ்ட் பெட்ரூம்குள்ள போகிறோம். இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணி மேலே உங்களுக்கு ஓவர் ஹெட் கேபினெட் கொடுக்கப்பட்டு மேற்கு பக்கம் ஜன்னலும் உங்களுக்கு தெற்கு பக்கமும் ஜன்னல் கொடுக்கப்பட்டு இந்த குபேரமுலை பெட்ரூம் டென் இன்ட்டு டென் அட்டாச்சோட ரொம்ப அழகாவே இருக்கு. பாருங்க எவ்வளவு பிரைட்டா வெளிச்சத்தை வரதை பாருங்க. ஏற்கனவே சொன்னது போல இது மூணு பெட்ரூம். இதுல மூணு பெட்ரூம்ல ரெண்டு பெட்ரூம் குபேரமுலையிலே அமைஞ்சது நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம குபேரமுலையில இருக்க பெட்ரூமோட அட்டாச்சுக்குள்ள நம்ம போயிருக்கோம். Parryware ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா வால் மிக்சர் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு corner wash basin, soap stand, towel racks இதெல்லாம் நான் பாஸ் பண்ணி நீங்கள் பாருங்க. நேரில் வந்து பார்க்கும்போது இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்க, அதான் நல்ல விஷயம். இந்த அட்டாச் பாத்தோட சைஸ் அஞ்சரைக்கு ஆறரை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா soap stand, towel rods, corner wash basin, so sanitary ஃபிட்டிங்ஸ்க்கு அனைத்து ஃபிட்டிங்ஸும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ குபேரமலையில் பெட்ரூம்ல இருந்து நம்ம பேசேஜுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த வீட்டுல இருந்து இப்போ நம்ம அப்படியே நம்ம தேர்ட் ஆக்சஸ்க்குள்ள இருந்து மேலே போகிறோம், மாடிக்கு போகிறோம். இப்போ பத்துலேருந்து மேலேருந்து அந்த வியூ ஹாலுக்கு பெரிய ஹால் இருபத்தி ரெண்டரைக்கு பதினாறுங்கிறது ஒரு பெரிய ஹாலை நான் வியூஸ் நான் பார்க்குறேன். கிரானைட் ஸ்கூலில் ஸ்டெப்பின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் ராட்ஸ் த்ரீ not ஃபோரில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ குவாலிட்டியான எஸ்எஸ் ராட்ஸ். ஸோ இப்போ மேலே உங்களுக்கு லான்ச் ஹால்குள்ளே போயிருக்கோம், சிக்ஸ்டீன் டு லெவன்குள்ளே. ஸோ இது ஒரு எல் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. கிரீன் ஹோம் யூடியூப் சேனலில் இந்த வீடியோக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷனில் எல்லா டிஸ்கிரிப்ஷனும் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இங்கே லான்ச் ஹால்லேருந்து மொத்தம் ரெண்டு ஆக்சஸ் இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் ஆக்சஸ்க்குள்ளே போயிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆக்சஸும் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் டோர் ரொம்ப அழகாகவே நல்ல ஒரு வுட் எஃபெக்டில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலைகள் என்றாயிருக்கும். சவுத் வெஸ்ட்குள்ளே போயிருக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு பெட்ரூம் டூ செகண்ட் பெட்ரூம்குள்ளே வந்திருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஜன்னல் உங்களுக்கு மேற்கு பக்கமும் ஜன்னல், தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. ஸோ இங்கேயும் ஆர்சி ஸ்லாப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா ரூம்ஸ்க்கும் உங்களுக்கு R C C loft and overhead cabinets கொடுக்கப்பட்டு ரொம்ப நீட்டாக நமக்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியை இங்கே மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு அட்டாச்சு பாத் இந்த செகண்ட் பெட்ரூம், மூணு பெட்ரூம் அட்டாச்சு தான். ஸோ ரெண்டாவது பெட்ரூம்குள்ளே இருக்கிற அட்டாச்சுக்குள்ளே நம்ம போயிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் கொடுக்கப்பட்டு வால் மிக்சர், ஷவர் பாயிண்ட்ஸ், உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசட்ஸ், Parryware, உங்களுக்கு கார்னர் வாஷ் பேஷன் முதற்கொண்டு Parryware தான் உங்களுக்கு. Shower points, soap stand, towel rods, anti skid tiles எல்லாமே ரொம்ப அழகாக பிரைட்டாக பக்காவே கொடுக்கப்பட்டிருக்கு இந்த பாத்ரூம். இந்த பாத்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு the roof வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணி இருக்கிறதால உங்களுக்கு கிளீனிங் மெயின்டெனன்ஸ் ஈஸி. வாட்டர் சும்மா ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாகவே ஓஸில் பிடிச்சாலே ஃபுல் க்ளீன் ஆயிரும். ஸோ இது பதினாறுக்கு பதினாறுக்கு உள்ள இன் வித்தின் பாத்ரூம் இது.
மக்களே, நீங்கள் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கிற நம்பரை நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வீடை பார்க்கலாம். Because ஒரு Coimbatore கார்பரேஷனுக்குள்ளே இப்படி ஒரு ஃபெசிலிட்டியோட பார்க்குறது ஒரு நல்ல விஷயம். நிறைய கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்களே. நிறைய நாலு வீட்டில் ரெண்டு வீடு புக் ஆகிடுச்சிங்க. அடுத்தடுத்து புக் ஆகிட்டே இருக்குது. Because நல்ல குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் பண்ணுறதால இது ரொம்ப புக் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டுலேருந்து இப்போ லான்ச் ஹாலில் செகண்ட் ஆக்சஸ்குள்ளே போயிருக்கோம். லான்ச் ஹாலில் வந்து செகண்ட்குள்ளே போனதும் இங்கே தேர்ட் பெட்ரூமாக நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிறோம். மாடியில் இருக்க தேர்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து. ஸோ இங்கே இப்போ நம்ம மூணாவது பெட்ரூமும் அட்டாச்சு தான். ஸோ இங்கேயும் பார்த்தோன்னா பிரைட்னஸ் நல்லா ஒரு எமிட் ஆகிறத பார்க்குறோம். Because ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்குது. உங்களுக்கு கிழக்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது, அட் the same time உங்களுக்கு வடக்கு பக்கமும் ஜன்னல் வச்சிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு அட்டாச் மூணாவது பெட்ரூமோட அட்டாச்சு பாத்குள்ளே வந்திருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double colour combination medium light grey காம்பினேஷனில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பாத் செட்டப் வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்கு corner wash basin, soap stand, towel rods எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் தேவையான அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. பாத்ரூம் கீழே ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ எல்லாமே சேஃப்டியை ரொம்ப இன்ஜினியர் ரொம்ப ஃபோக்கஸ்டாக தான் இது கட்டப்பட்ட ஒரு வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் பெட்ரூம்லேருந்து இப்போ நம்ம வெளியில் வரோம். ஸோ இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் ஒரு தேர்ட் ஆக்சஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆக்சஸ்க்குள்ளே பார்த்தோன்னா நம்ம வெளியில் ஒரு அவுட் பால்கனி ஒன்று இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி உங்களுக்கு பக்காவாக டென் எம்எம் டஃப் அண்ட் கிளாஸஸோட அவுட் பால்கன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காற்றோட்டமாக பேப்பர் படிக்கிறதுக்கோ ஒரு நமக்கு ஒரு யூட்டிலிட்டிக்காக ஒரு நல்ல ஒரு அவுட் பால்கன் கொடுக்கப்பட்டிருக்கு. கால் பண்ணுங்க, நீங்கள் வீட்டை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அடுத்தடுத்த வீடுகள் ஒன்று ஒன்றா புக் ஆகிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டப்பட்ட இந்த வீட்டோட ப்ரைஸ் ஆகுது eighty nine lakhs, slightly negotiable up to your mode of payment. இப்போ நம்ம ஆக்சஸ்க்கு அவுட்டில் போயிருக்கிறோம். ஸோ ஓப்பன் டெரஸ், இங்கே துணி தாய கார் போடுறதுக்கான உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி வாங்க மேலே போய் பார்ப்போம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தண்ணி சப்ப தண்ணி ரெண்டுக்கும் thousand plus thousand total two thousand லிட்டருக்கான facility இருக்குது. ஸோ இங்கேருந்து நல்ல தண்ணி சப்ப தண்ணிக்கான லைன் கிச்சனுக்கும் போகும். உங்களுக்கு பாத்ரூம்க்கும் எல்லாமே லைன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மனநிறைவோடு இந்த வீட்டை நம்ம பார்த்து ரிவ்யூ பண்ணியிருக்கு. இதுவரை கிரீன் ஹோம் சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். சீக்கிரம் வாங்க. கடவுள் ஏன்னா ஒரு கடவுள் ஒரு ஸ்பார்க் கொடுக்கும்போது வீடை வாங்கிருங்க. குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க. ஸோ இது வந்து ரெட் சாயில், நல்ல லொக்கேஷன், சிட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு வீடுங்கிறதால நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கான ஒர்த்து லேண்ட் காஸ்ட் இன்க்ரீஸே ஆகிட்டு இருக்கிறதால தயவு செஞ்சு சீக்கிரமாக பாருங்க. உங்களுக்கு இப்படி கடவுள் உங்களுக்கு ஒரு ஸ்பார்க் கொடுக்கும்போதே இதை வாங்கிருங்க. இந்த வீட்டை பார்க்க உங்களை நேரில் வருவீங்கன்னு நம்புகிறேன். சீக்கிரம் உங்களை நேரில் சந்திக்கும் வரை இதுவரை கிரீன் ஹோம் சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாருங்கள். மெயின் சிட்டிக்குள்ளே இருக்க ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு வீட்டை உங்களுக்கு பொசஸ் பண்ண நீங்கள் அதுக்கான ஆயத்த வேலைகளை செய்யுங்க.